Hello guys, welcome back to Wealthy Packet. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் வருமானம் தரக்கூடிய post office monthly income scheme பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அதாவது எங்ககிட்ட கொஞ்சம் அமௌண்ட் வந்து இருக்கு. அந்த அமௌண்ட்டை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ இல்லை பாண்ட்ஸ்லேயோ இல்லை ஸ்டாக்ஸ்லேயோ இன்வெஸ்ட் பண்ணி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பமே கிடையாது. எங்களுடைய பணம் எப்பவுமே செக்யூராக வந்து இருக்கணும். அதுலேருந்து மினிமலாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகவோ இல்லை இன்கம் ஆகவோ வந்தால் கூட சரி அப்படின்றவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இது ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீமை நடத்துறது இந்தியன் கவர்மெண்ட் post office நடத்துறாங்க. ஸோ இந்த ஸ்கீமோட பேர் Monthly Income Scheme அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணும்போது மாசம் மாசம் இன்ட்ரெஸ்ட் ஆகவும் அண்ட் இன்கம் ஆகவும் ஜென்ரேட் பண்ணி உங்களுடைய வங்கி கணக்கிலேயே அதை மாசம் மாசம் போட்டுருவாங்க. ஸோ அந்த ஸ்கீமை பத்தி தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போலாம். இந்த ஸ்கீம் அஞ்சு வருஷ ஸ்கீம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஏழு புள்ளி நான்கு சதவிகிதம் வட்டி விகிதம் வந்து கொடுக்குறாங்க ஒவ்வொரு வருஷமும். அதுக்கடுத்து யாரெல்லாம் இந்த ஸ்கீம்ல வந்து இணைய முடியும் என்பதை முதலில் பார்ப்போம். முதலாவதாக ஒரு தனிநபர் இந்த ஸ்கீம்ல இணைய முடியும். ஒருவேளை தனிநபர் மட்டும்தான் இணையறாரு அப்படிங்கிற பட்சத்துல ஆயிரம் ரூபாய் முதல் ஒன்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த ஸ்கீம்ல உங்களால டெபாசிட் பண்ணிக்க முடியும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு லட்சம் இருக்கு அப்படின்னா ஒரு லட்சமும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒன்பது லட்சம் இருக்கு அப்படின்னாலையும் ஒன்பது லட்சம் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன் ஆயிரம் ரூபாய் தான் இருக்கு அப்படின்னா ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணினாலும் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் மாசம் மாசம் உங்களுடைய வங்கி கணக்கே வந்து சேரும். இரண்டாவது ஜாயிண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஜாயிண்ட் அக்கௌண்ட் அப்படிங்கிறதான் இதுல மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ரெண்டு அல்லது மூன்று பெரியவர்கள் சேர்ந்து இந்த கணக்கை வந்து கிரியேட் பண்ணலாம். அப்படி நீங்க வந்து கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஒரு தனிநபராக இருக்கும்போது ஒன்பது லட்சம் ரூபாய் வரையிலும் தான் உங்களால டெபாசிட் பண்ணிக்க முடியும். பட் கூட்டு கணக்கு அப்படின்னு சொல்லி வைக்கும்போது கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரையிலும் உங்களால இந்த கணக்கை தொடங்கி டெபாசிட் செஞ்சுக்க முடியும். அப்படி நீங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த அமௌண்ட் மாசம் மாசம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் மாசம் மாசம் வருமானமா உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது, மனநிலை சரியில்லாத மைனர் பசங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கார்டியன் வந்து இந்த அக்கௌண்ட்டை வந்து கிரியேட் பண்ணிக்க முடியும், உரிய டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணப்பட்டால் மட்டுமே. இப்போ ஒரு சின்ன கால்குலேஷன் வந்து பார்க்கலாம். நீங்க ஒரு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க. ஏழு புள்ளி நாலு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒவ்வொரு வருஷத்துக்கும் கொடுக்குறாங்க. அண்ட் லாக்இன் பீரியட் அஞ்சு வருஷம். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு மாசம் மாசம் அறுநூத்தி பதினேழு ரூபாய் இன்கமாக கிடைக்கும். அதுக்கடுத்ததா ரெண்டு லட்சம் ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல மாசம் மாசம் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் இன்கமாக கிடைக்கும். அஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஒவ்வொரு மாதமும் மூவாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாய் கிடைக்கும்.
ஒரு தனிநபராக ஒன்பது லட்சம் ரூபாய் வரையிலும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து முன்னாடி பார்த்தோம். ஸோ அப்படி நீங்கள் ஒன்பது லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் உங்களுக்கு மாத மாதம் இன்கமாக கிடைக்கும். அதுக்கடுத்ததா கூட்டு வட்டி, அதாவது ஜாயிண்ட் அக்கௌண்ட், பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரையிலும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்துல மாசம் மாசம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் உங்களுக்கு வங்கி கணக்கில் வருமானமாக வந்து சேரும். ஸோ இதை தான் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் மாத வருமானமாக சொல்லப்படுகிறது. இந்த ஸ்கீம்ல ஒரு பெரிய பிரச்சனை வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் லாக்இன் பீரியட். ஸோ இதுக்கு இடையில ஒரு எமர்ஜென்சி வந்துடுச்சு, இல்லை நான் இந்த அமௌண்ட்டை வேற ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து இந்த கணக்கை முடக்கிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன் இயர்ல இருந்து த்ரீ இயர்ஸ்க்குள்ளார நீங்க முடக்கிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல ரெண்டு சதவிகிதம் உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட்ல பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. அதே த்ரீ இயர்ஸ்ல இருந்து ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளார நீங்க முடக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஒரு சதவிகிதம் உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்ல இருந்து பிடிச்சிட்டு தருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒன் இயர்ல இருந்து த்ரீ இயர்ஸ்க்குள்ளார நீங்க க்ளோஸ் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அஞ்சு லட்சம் இன்ட்டு ரெண்டு சதவிகிதம் டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி போடும்போது பத்தாயிரம் ரூபாய் டெடக்ட் ஆகும். அதாவது அஞ்சு லட்சம் மைனஸ் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லி போடும்போது நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் உங்களுக்கு கையில கிடைக்கும். இரண்டாவது த்ரீ இயர்ஸ்ல இருந்து ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளார இதே அமௌண்ட்டை நீங்க போடும்போது அஞ்சாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அஞ்சு வருஷத்துக்கு இந்த காசுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரப்போறதில்ல, எந்த விதத்துலையும் இதை எடுக்க போறதில்ல அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமாகவே அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. இந்த ஸ்கீமை பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய அமௌண்ட்டை வந்து செக்யூர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது மாதம் மாதம் அது மூலிமா ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அது மூலிமா உங்களுடைய ஃபேமிலியை வந்து ரன் பண்ணிக்கலாம். தேவையான பொருட்களை வந்து வாங்கிக்கலாம். இல்லை ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னா கட்டிக்கலாம். இல்லை வந்து வேறு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். எஃப்டிலையோ ஆர்டிலையோ ஏதோ ஒரு விதத்தில் இந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் இது ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு ஸ்கீம் தான். ஸோ ரியலாகவே ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம். இதை பயன்படுத்தி நீங்கள் மகிழ்ச்சி அடையணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஓகே கைஸ், இதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சேனலில் வந்து பதிவேற்றம் செய்ய போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோஸை வந்து நீங்கள் ஆவலோடு எதிர்நோக்கிட்டு இருந்தா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.